ஒற்றையாட்சிக்கு எதிராகவே வடக்கு கிழக்கு மக்கள் வாக்களித்துள்ளனர். சிவாஜிலிங்கம். வலுவிழந்து இருக்கின்ற மக்களின் காவலனாக இருப்பேன். தமிழரசு கட்சியின் வெற்றி வேட்பாளர் கவீந்திரன் கோடீஸ்வரன். தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியலை வடக்கில் வாழும் மலையக மக்களின் பிரதிநிதிக்கு வழங்குங்கள், முன்வைக்கப்பட்ட கோரிக்கை. தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் சுமந்திரனின் வாக்குறுதி தொடர்பில் தவராசா வேண்டுகோள். பிரதம நீதியரசராக மொர்து பெர்னாண்டோவை நியமிக்க அரசியலமைப்பு பேரவை அனுமதி. தேசிய பட்டியலில் பாராளுமன்றம் செல்லும் நாமல் ராஜபக்ஷ. சபாநாயகர் பதவி பிமல் ரத்நாயக்கவுக்கு. மாவை சேனாதிராசாவை தேசிய பட்டியல் எம்பியாக்க முயற்சி. வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்காக அனுர அரசின் விசேட திட்டம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பின்னடைவை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அறிவிப்பு. தேசிய பட்டியல் தொடர்பில் கட்சியில் தீர்மானம் எடுக்கப்படும். CVK Sivagnanam. ஒற்றையாட்சிக்கு எதிராகவே வடகிழக்கு தமிழ் மக்கள் வாக்களித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு 80,000 வாக்குகள் மட்டும்தான் கிடைத்தது. ஆனால் சமஷ்டியை வலியுறுத்தும் தமிழ் தரப்புகளுக்கு 1,50,000 வாக்குகள் கிடைத்துள்ளன. EPDP மற்றும் அங்கஜன் போன்றோரின் வாக்குகளே NPPக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. அவர்களை மக்கள் நிராகரித்துள்ளனர். வடமராட்சி ஊடக இல்லத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகம் MK Sivajilingam மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
இந்த பாராளுமன்ற பொதுத் தேர்தலிலே வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே தேசிய மக்கள் சக்தி பெருவெற்றி பெற்றது. முழுவதையும் துடைத்து கொண்டு போய்விட்டது என்று எங்களோட மக்கள் அஞ்ச தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை. தேசிய மக்கள் சக்தி ஒற்றையாட்சியை வலியுறுத்தி நிற்கக்கூடிய கட்சி. அதற்கு எதிராகத்தான் பலமான வாக்குகள் ஏனையவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. உதாரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் 80,000 வாக்குகள் தேசிய மக்கள் சக்திக்கு என்றால் JVP-யினருக்கு 1,50,000க்கு மேற்பட்ட வாக்குகள் எதிரணியிலே வழங்கப்படுகிறது. ஆகவே அது ஒற்றையாட்சி நிராகரித்து இதிலே பலர் சமஷ்டியை கோரி நிற்போம். இதே போலத்தான் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் 3 இடங்களை பெற்ற தமிழரசு கட்சி சுமார் 98,000 வாக்குகளை பெற்றிருக்கின்ற மேலே ஏனைய இடங்களிலும் கூட அம்பாறையிலே சிங்களவர்களுடைய எண்ணிக்கையை கழித்து பார்த்தால் எங்களுடைய தமிழ் மக்கள் தெளிவாக ஒற்றையாட்சியை நிராகரிக்கின்ற தீர்மானத்தை தான் இந்த ஆண்டும் எடுத்திருக்கின்றார்கள் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நீங்கள் பகிர வேண்டும். ஆகவே இதிலே பரமுடைய வேண்டிய அவசியமில்லை. ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பை அவர்கள் மீண்டும் கொண்டு வர முற்படுகின்ற பொழுது அந்த ஒற்றையாட்சிக்காக வாக்களித்தவர்களும் மனம் அர்த்தம் அடைய வேண்டிய நிலைமை ஏற்படும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். உதாரணமாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் 80,000 வாக்குகள் தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்திருக்கின்றது என்றால் அதிலே திரு டக்ளஸ் தேவானந்தாவுடைய EPDP-யினருடையதும் திரு அங்கையனுடைய வாக்குகள் கணிசமான வாக்குகள் சுமார் 40,000க்கு மேற்பட்ட வாக்குகள் அவர்களுக்கு சென்றிருக்கின்றன. இதே போல தமிழ் கட்சிகள் ஒற்றுமைப்படவில்லை என்று விரக்தியிலே போனவர்களும் சேர்த்துத்தான் தேசிய மக்கள் சக்தி இந்த மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறதை ஒழிய அவர்களுடைய அந்த ஊழல் மறுப்பு போன்ற விடயங்களிலும் ஒரு சிலர் மயங்கியிருக்கிறார்கள். அவர்கள் வந்த பின்னர் ஊழலுக்கு எவ்வளவு ஊழல்வாதியை நியமித்திருக்கிறார்கள். அது போன்ற விடயங்களில் காலம் செல்ல செல்லத்தான் மக்கள் புரிந்து கொள்வார்கள்.
அம்பாறை மாவட்ட திகாமடுள்ள வாக்காளர் பெருமக்கள் 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் பல சவால்களுக்கு மத்தியில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற பாடுபட்ட அனைவருக்கும் மனதார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதுடன் வலுவிழந்திருக்கின்ற மக்களின் காவலனாக இருப்பேன் என தமிழரசு கட்சியின் வெற்றி வேட்பாளர் கவீந்திரன் கோடீஸ்வரன் தெரிவித்தார். மக்கள் பிரதிநிதியாக தெரிவாகிய பின் காரைதீவு ஸ்ரீ கண்ணகி அம்மன் ஆலயத்தில் வெள்ளிக்கிழமை இரவு வழிபாடுகளில் ஈடுபட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் மேற்கண்டவாறு கூறினார். இலங்கை தமிழரசு கட்சிக்கு பாராளுமன்ற தேர்தலில் கிடைத்த தேசிய பட்டியல் ஆசனத்தை வடக்கில் வாழும் மலையக மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி வழங்குமாறு கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் வைத்தியர் ப. சத்தியலிங்கம் அவர்களிடம் கடிதம் மூலம் இந்த கோரிக்கையை முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் MP Nataraj அவர்கள் முன்வைத்துள்ளதுடன் அதன் பிரதிகள் இலங்கை தமிழரசு கட்சி தலைவர் மாவை சேனாதிராஜா, பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran ஆகியோருக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தில் MP Nataraj ஆகிய நான் இலங்கை தமிழரசு கட்சியில் அங்கத்துவம் பெற்ற உறுப்பினர். 1995ஆம் ஆண்டு முதல் இக்கட்சியுடன் இணைந்து பயணித்துள்ளேன். 2013ஆம் ஆண்டு வடமாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டு 10,800 வாக்குகளை பெற்றதுடன் சுழற்சி முறை உறுப்பினராகவும் பதவி வகித்தேன். 2023ஆம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலில் 3 முறிப்பு வட்டாரத்தில் போட்டியிட்டேன். ஆனால் தேர்தல் நடைபெறவில்லை. கடந்த காலங்களில் வடக்கு மலையக மக்கள் சார்பாக ஒத்துழைப்புடனும் விட்டுக் கொடுப்புகளுடனும் செயற்பட்டேன். இந்நிலையில் வடக்கு பகுதியில் வாழும் 2 லட்சம் மலையக மக்கள் சார்பாக தமிழரசு கட்சிக்கு கிடைத்த தேசிய பட்டியல் ஆசனத்தை தனக்கு வழங்குமாறும் அவர் கோரியுள்ளார். மேலும் தேசிய பட்டியலில் தனது பெயரும் உள்ளடக்கப்பட்டுள்ளதாகவும் குறித்த கடிதத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழரசுக் கட்சியின் தேசிய பட்டியல் ஆசனம் தொடர்பில் சுமந்திரன் தேர்தலுக்கு முன்னர் அளித்த வாக்குறுதியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என சுயேட்சை குழு 14இல் போட்டியிட்டு ஜனநாயக தமிழரசு கூட்டமைப்பின் முதன்மை வேட்பாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarasa தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பொது தேர்தலில் எம்மீது நம்பிக்கை வைத்து வாக்களித்த 7496 வாக்காளர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொது தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்ட பின்னர் மிக குறுகிய காலத்திலேயே ஜனநாயக தமிழரசு கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. வெறும் 3 வார கால அவகாசத்துக்குள் நாம் தேர்தலை எதிர்கொண்டோம். இந்த 3 வாரத்துக்குள் மீது நம்பிக்கை வைத்து 7496 பேர் வாக்களித்திருக்கின்றனர். உண்மையில் இதை நாம் பெரியதொரு அடைவாக கருதுகின்றோம். தமிழ் தேசியத்தின் பாதையில் தமிழ் மக்களின் இறுதி நம்பிக்கையாக பயணிக்க வேண்டும் என்று எமது கட்சி உருவாக்கப்பட்டது. அந்த தடம் மாறாத பாதையில் எங்களின் அரசியல் பயணம் தொடரும். தமிழரசு கட்சிக்கு மக்கள் தக்க செய்தியொன்றை சொல்லியிருக்கின்றனர். தமிழரசு கட்சியினர் மக்களின் ஆணையை ஏற்று அதன்படி நடக்க வேண்டும். சுமந்திரன் எனது நீண்ட கால நண்பர், நன்கு பழக்கப்பட்டவர். அவர் கொடுத்த வாக்குறுதியை ஒருபோதும் மீறியதில்லை. தேர்தலுக்கு முன்பாக வேட்பாளர்களாக போட்டியிட்டு தேர்தலில் தோல்வி அடைபவர்களுக்கு தேசிய பட்டியலில் இடமில்லை என்று அவர் கூறியிருந்தார். எனவே தன் வாக்குறுதியை அவர் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார். இலங்கையின் பிரதம நீதியரசராக முர்து பெர்னாண்டோவை நியமிக்கும் பரிந்துரைக்கு அரசியலமைப்பு பேரவை அனுமதி வழங்கியுள்ளது. அரசியலமைப்பு பேரவை நேற்றிரவு சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் கூடியது. இதன்போது பிரதம நீதியரசராக முர்து பெர்னாண்டோவை நியமிப்பதற்கான பரிந்துரையை ஜனாதிபதி அரசியலமைப்பு பேரவைக்கு அனுப்பி வைத்திருந்தார். அதற்கமைய அரசியலமைப்பு பேரவையும் இதற்கான அனுமதியை வழங்கியுள்ளது. அந்த வகையில் இலங்கையின் பிரதம நீதியரசராக முர்து பெர்னாண்டோவை நியமிக்கப்பட உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளின்படி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ பதவி பிரமாணம் செய்ய உள்ளார். அக்கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இதனை தெரிவித்திருக்கின்றார். 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளின்படி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு தேசிய பட்டியலில் இருந்து ஒரு ஆசனம் கிடைத்துள்ளது. இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 3,50,429 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இம்முறை இடம்பெற்ற தேர்தலில் பின்னடைவை சந்தித்துள்ளது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். அதனை சரி செய்வதற்குரிய நடவடிக்கைகளை நாம் மேற்கொள்வோம். நம் மீது உள்ள விமர்சனங்கள், பிழைகள் தொடர்பாக கருத்துக்களை தெரிவிக்கலாம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இந்த முடிவுகளுக்கு பிற்பாடு நாங்கள் ஒரு அமைப்பென்ற வகையிலே வந்து நாங்கள் எவ்வகையிலே எதிர்காலத்தில் நாங்கள் செயல்பட போகின்றோம் என்ற விடயங்களையும் நம்முடைய மக்களோடும் உங்களோடும் வந்து நாங்கள் பகிர்ந்து கொள்றதுக்கு விரும்பின இடத்துல தான் இன்றைக்கு நாங்கள் இந்த சந்திப்பை மேற்கொள்கிறோம். இந்த தேர்தலுடைய முடிவுகளை எடுத்து பார்க்கின்ற பொழுது நம்மை பொறுத்தவரையிலே தமிழ் மக்கள் விசேஷமாக யாழ்ப்பாணத்திலே பார்க்கின்ற பொழுது ஒரு மாற்றத்தையும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வன்னியிலேயும் ஒரு மாற்றத்துக்கான ஒரு தங்களுடைய வாக்குகளை அளித்திருப்பதாக தெரிகிறது. ஆனால் அந்த தேர்தல் முடிவுகளை கொஞ்சம் ஆழமாக பார்க்கின்ற இடத்திலே யாழ்ப்பாணத்திலே தான் அந்த மாற்றம் என்ற விடயம் கூடுதலாக தென்படுற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கின்றதாலே அதை பற்றி குறிப்பாக வந்து நான் சொல்ல விரும்புகின்றேன். ஆனால் இந்த கருத்துகள் பொதுவாக வன்னி பிரதேசத்துக்கும் பொருத்தமாக இருக்கும். யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே மக்கள் வாக்களித்த முறையை எடுத்து பார்த்தால் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்திக்கு யாழ்ப்பாணத்திலே தெரிவு செய்யப்படக்கூடிய 6 ஆசனங்களில் 3 ஆசனங்கள் கிடைத்திருந்த சூழலிலேயும் அவர்களுக்கு கிடைத்த வாக்குகளை அடிப்படையாக ஆய்வு செய்தால் உண்மையிலே கடந்த காலங்களிலே நடைபெற்ற தேர்தல்களிலே விசேஷமாக 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலோடு ஒப்படைக்க தமிழ் தேசிய வாக்குகளாலே தேசிய மக்கள் சக்தி அந்த வெற்றியை இல்லாட்டி அந்த 3 ஆசனங்களை அடைந்ததாக சொல்ல முடியாது. எம்மை பொறுத்தவரையிலே 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலே EPDP அமைப்புக்கும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி யாழ்ப்பாணத்திலே அங்கஜன் ராமநாதன் அவர்களுடைய தலைமையிலே போட்டியிட்ட பொழுது கிடைத்த வாக்குகளுக்கும் விட குறைவான வாக்குகள் பெற்று இன்றைக்கு 3 ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கின்றது. போன முறை டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் அங்கஜன் ராமநாதனுக்கும் சேர்ந்து கிடைச்ச வாக்குகளை எடுத்து பார்த்தால் இந்த முறை 3 ஆசனங்களை பெற்ற தேசிய மக்கள் சக்திக்கும் விட கூடுதலான வாக்குகள் கிட்டத்தட்ட 15,000 வாக்குகளுக்கும் விட கூடுதலாக பெற்று ரெண்டு ஆசனங்களை அவர்கள் பெற்றவை. தமிழ் தேசிய வாக்குகள் என்று பார்க்கின்ற பொழுது போன முறை கிடைத்த வாக்குகளுக்கு சற்று குறைவாகத்தான் இந்த முறை தமிழ் மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். அதுக்கு பிரதான காரணம் அந்த வாக்குகளில் கணிசமான வாக்குகள் என்ன சொல்கிற நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாகவும் காணக்கூடியதாக இருக்குது. ரெண்டாவது, அந்த வாக்குகள் பல தரப்புகள் மட்டத்தில் விசேஷமாக பல கட்சிகள் இருந்து பிரிஞ்சு சுயேட்சை குழுக்களாகவும் வேறு வேறு அணிகள் உருவாக்கப்பட்டு இந்த முறை தமிழ் தேசிய மன்ற கோட்பாடு ரீதியாக பேசின தரப்புகள் பல தரப்புகள் மட்டத்தில் வந்து அந்த வாக்கு பிரிஞ்சதாலே அந்த முடிவுகள் இன்றைக்கு ஒன்றொன்றாக வந்து பிரிஞ்சு காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்தை விட்டு விலகினதாக அல்லது தமிழ் தேசியத்தை நிராகரிக்கிற தேசிய மக்கள் சக்தி போன்ற தரப்புகளுக்கு வாக்களித்து இருப்பதாக கூறுகின்ற கருத்துக்களை நாங்கள் நிராகரிக்கிறோம். ஆனால் இதிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரையிலே நான் இலங்கை தமிழரசு கட்சியை பற்றியோ மற்றவர்களை பற்றியோ சொல்கிறதுக்கும் விட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரையிலே இந்த தேர்தல் விசேஷமாக யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஏனென்றால் எமக்கும் ஏனையோர்கள் தமிழ் தேசியம் சார்ந்த அடையாளப்படுத்துகின்ற ஏனையோர்களுக்கு அந்த ஒவ்வொரு கட்சியையும் எடுத்து பார்த்தால் அவர்களுக்கு கிடைத்த பின்னடைவை போல தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் தன்னுடைய வாக்கு வங்கியில இருந்து ஒரு கணிசமான வாக்கு குறைஞ்சிருக்கின்றது. அதுதான் எங்களுக்கு ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. இரண்டால் எம்மை பொறுத்தவரையிலே கடந்த 5 வருடங்களிலே எம்மீது முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் வந்து பிரதானமாக நாங்கள் மற்ற தரப்புகளோடு சேராமல் செயல்பட்டதே தவிர, அணுகுமுறை சார்ந்த குற்றச்சாட்டுகளை தவிர கொள்கை ரீதியான எந்த விதமான குற்றச்சாட்டுகளும் நமக்கு எதிராக முன்வச்சதாக இல்லை. ரெண்டாவது, நாங்கள் வந்து ஆக இறுக்கம் என்றொரு நிலைப்பாட்டைத்தான் கூடுதலாக மீது அந்த விமர்சனங்களாக இருந்தது. ஆனால் எங்களுடைய செயல்பாட்டு ரீதியாக எங்களுடைய உறுப்பினர்களுடைய பங்களிப்பு, மக்கள் பாதிக்கப்படுகின்ற இடத்துல வந்து அவர்கள் அந்த மக்கள் வீதியில் இறங்கி போராடுகின்ற பொழுது அதில் எங்களுடைய பங்களிப்பு, மக்கள் சில வந்து தாங்கள் நேரடியாக பங்களிக்க முடியாத இல்லாட்டி ஈடுபட முடியாத இடங்களிலே நாங்கள் நேரடியாக அவர்களுக்காக ஈடுபட்டு அதால் வந்து நாங்கள் கணிசமாக பாதிக்கப்பட்டும் இருக்கின்றோம். அப்படியான நீண்ட பட்டியல் நாங்கள் முன்வைக்கலாம். எங்களுடைய செயல்பாட்டு ரீதியான எங்களுடைய பங்களிப்பை பற்றி. அத்தோடு மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது விசேஷமாக வந்து எங்களுடைய அணியினுடைய மனிதாபிமான உதவிகள், நிவாரண உதவிகள் போன்ற செயல்பாடுகளும், கல்வி சார்ந்த விடயங்களிலே எங்களுடைய செயல்பாடுகளும் வந்து வேறு எந்த ஒரு அமைப்போடு ஒப்பிட்டு பார்க்க முடியாது. நான் ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்றால், இப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்கத்தக்கதாக மீது நேரடியான விமர்சனங்கள் மிகவும் குறைவாக இருக்கின்ற ஒரு நிலையிலேயும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய வாக்கு வங்கியிலே இருந்து ஒரு சரிவு ஏற்பட்டிருப்பதாக இருந்தால் அது நாங்கள் அதை பற்றி மிக ஆழமாக நிச்சயமாக வந்து பார்க்க வேண்டும். அந்த ஆய்வை நாங்கள் எதிர்காலத்திலே ஆழமாக நாங்கள் செய்வோம். செய்து எங்களுடைய பக்கத்திலே இருக்கக்கூடிய அந்த குறைபாடுகளை நாங்கள் நிவர்த்தி செய்வதற்கு உறுதியான நடவடிக்கைகளை நாங்கள் எதிர்காலத்தில் நிச்சயமாக செய்வோம் என்ற விடயத்தை நாங்கள் எங்களுடைய மக்களிடம் சொல்ல விரும்புகின்றோம். அந்த அடிப்படையிலே எங்கள் சார்ந்த நம்முடைய கடந்த காலங்களிலே நமக்கு வாக்களித்து இந்த முறை நமக்கு வாக்களிக்கிறதை தவிர்த்த இல்லாட்டி வேறு தரப்புகளுக்கு வாக்களித்தவர்கள் அவர்கள் விரும்பினால் நமக்கு நேரடியாக நம்மோடு தொடர்பு கொண்டு தங்களுடைய நிலைப்பாடுகளை வந்து சொல்வதை நாங்கள் கூடுதலாக விரும்புகிறோம். அப்படிப்பட்ட செயல்பாடுகளை நாங்கள் வரவேற்போம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரையிலே நாங்கள் அந்த வாக்கு வங்கியினுடைய குறைவை எந்த கோணத்தில் பார்க்கிறோம் என்றால், நாங்கள் செயல்பாட்டு ரீதியாக மக்களுடைய பிரச்சனைகள் இருக்கின்ற பொழுது அந்த இடங்களிலே வந்து நாங்கள் நாங்கள் முழுமையாக அந்த மக்களோடு தோளுக்கு தோள் நின்று நாங்கள் போராடி வகையான வந்து செயல்பாட்டை அரசியலில் வந்து ஈடுபட்டிருந்தாலும் கூட நாங்கள் மக்கள் மட்டத்தில் வந்து அரசியலை கொண்டு போய் இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியலுடைய முக்கியத்துவம், சமகால அரசியலுக்கு இருக்கக்கூடிய சவால்கள், தமிழ் தேசிய அரசியல் இருக்கக்கூடிய சவால்கள், எந்த வகையில் நாங்கள் இந்த அரசியலை அணுக வேண்டும் என்ற விடயங்களை நாங்கள் சரியான வகையில் செய்யவில்லை என்ற அந்த குறையை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். எம்மை பொறுத்தவரையிலே அந்த அரசியலை மக்கள்கிட்ட கொண்டு போகிற, மக்களை அரசியல் மயமாக்குற வேலை திட்டத்திலே கணிசமான ஒரு ஒரு என்ன சொல்கிறார், கணிசமான ஒரு வெற்றிடம் உண்டு எங்களுடைய பக்கத்திலிருந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் தமிழ் தேசிய அரசியல் மீது மக்களுக்கு இயல்பாகவே வந்து அந்த தமிழ் தேசிய அரசியலை தலைமை வகித்த தரப்புகளுடைய செயல்பாட்டாலே வந்து கணிசமான விமர்சனங்கள் இருந்த எல்லோருக்கும் தெரிஞ்ச விடயம். அது கோட்பாட்டு ரீதியாக அவர்களுடைய கொள்கையிலே விமர்சனங்கள் இருந்த, அதுக்கு மேலாக வந்து அந்த அமைப்புகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளாலேயும் வந்து கணிசமான விமர்சனங்கள் இருந்த இடத்துல அந்த அதிருப்தி ஒரு ஒரு வெறுப்பை நோக்கி போகின்ற பொழுது அது ஒரு கடுமையான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்களையும் கூட்டித்தான் வைக்கும். ஆகவே அந்த அதை வெற்றிடமாக மாற்றாமல் நாங்கள் அதை ஏதோ ஒரு வகையில் அந்த மக்களை கேப்சர் பண்ணி நாங்கள் ஒரு சரியான பாதைக்குள்ளே கொண்டு போகிறதுக்குரிய அரசியலை நாங்கள் தான் செய்திருக்கிறோம். அதை நாங்கள் செய்திருப்பது போதாது, இல்லாட்டி நாங்கள் அதில் வந்து தவறுகளை செய்திருக்கிறோம் என்றது தான் எங்களுடைய இப்போதைய எங்களுடைய நாங்கள் இந்த விடயங்கள் சம்பந்தமாக ஆராய்ந்த பொழுது நம்முடைய மனதுக்கு வருகின்ற விடயமாக இருக்கின்றது. அதை நிச்சயமாக நாங்கள் எதிர்காலத்தில் வந்து நிவர்த்தி செய்வோம்.
புதிய நாடாளுமன்றத்தின் சபாநாயகராக தேசிய மக்கள் சக்தி கட்சியின் உறுப்பினர் பிமல் ரத்நாயக்க நியமிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் இந்த விடயம் தொடர்பில் உத்தியோகபூர்வ அறிவிப்புகள் எதுவும் வெளியிடப்படவில்லை. இலங்கையின் 10வது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு எதிர்வரும் 21ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சி அறுதி பெரும்பான்மையை பெற்று வெற்றி பெற்றுள்ள நிலையில் புதிய பதவிகள் தொடர்பான எதிர்பார்ப்புகள் அதிகரித்துள்ளன. இந்நிலையில் புதிய பிரதமர் மற்றும் சபாநாயகர் பதவிகளுக்கு தெரிவு செய்யப்பட உள்ளவர்கள் தொடர்பில் உத்தியோகபூர்வமற்ற தகவல்கள் வெளியாகி வருகின்றன.
புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்தன மற்றும் முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க ஆகியோர் நியமிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நியமிப்பது தொடர்பில் உள்ளக பேச்சுவார்த்தை இடம்பெற்று வருவதாகவும் கூறப்படுகின்றது. புதிய ஜனநாயக முன்னணி சார்பில் நடைபெற்று முடிந்த பொதுத் தேர்தலில் தெரிவு செய்யப்பட்ட 3 நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு மொத்தமாக 5 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது 2 பேர் தேசிய பட்டியலில் இருந்து நாடாளுமன்றை பிரதிநிதித்துவப்படுத்த இருக்கின்றார்கள். இதன்படி கட்சியின் நாடாளுமன்ற குழுவின் தலைவராக தினேஷ் குணவர்தன நியமிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்கவினால் புதிய ஜனநாயக முன்னணி பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தேசிய பட்டியலில் இருந்து நியமிப்பதா இல்லையா என்பது தொடர்பில் எதிர்வரும் காலங்களில் தீர்மானிக்கப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கை தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக மாவை சேனாதிராசாவை நியமிக்க வேண்டும் என சிவஞானம் ஸ்ரீதரன் தரப்பினர் முயற்சி மேற்கொண்டுள்ளனர். இந்த பின்னணியில் கட்சியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக தன்னை நியமிக்குமாறு கட்சியின் பதில் செயலாளர் ப. சத்தியலிங்கத்திடம் மாவை சேனாதிராசா எழுத்து மூலம் கோரிக்கை விடுத்துள்ளார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி ஒரு தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்புரிமையை பெற்றிருந்தது. தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக மாவை சேனாதிராசாவை நியமிக்க வேண்டும் என ஸ்ரீதரன் கட்சிக்குள் கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியையும் தமிழ் தேசிய கட்சிகளையும் ஒற்றுமைப்படுத்தக்கூடிய அனுபவமுள்ள தலைவரான அவர் நாடாளுமன்ற உறுப்புரிமையை பெற வேண்டும் என ஸ்ரீதரன் தரப்பினர் கோரியிருந்தனர். இந்த பின்னணியில் தேசிய பட்டியல் உறுப்புரிமையை தனக்கு வழங்குமாறு மாவை சேனாதிராசா கட்சியின் பதில் செயலாளர் ப. சத்தியலிங்கத்திடம் எழுத்து மூலமாக கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை தமிழரசு கட்சியின் தலைவர் பதவியை துறப்பதாக அவர் அனுப்பிய கடிதத்தை வாபஸ் பெறுமாறு அவருக்கு சில தரப்பினர் வழங்கிய ஆலோசனையின் அடிப்படையில் அவர் தலைமை பதவியை துறப்பதாக எழுதிய கடிதத்தை வாபஸ் பெறுவதாக குறிப்பிட்டும் பதில் செயலாளருக்கு கடிதம் அனுப்பவுள்ளதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் ஒன்றிணைந்து ஒரே அணியாக பொது பிரச்சினைகளை நாங்கள் கையாளுகின்ற வகையிலே செயல்பட நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ள உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்றைய தினம் காலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இனப்பிரச்சினை குறித்தும் அபிவிருத்தி தொடர்பாகவும் கூடிய கவனம் செலுத்துவதாக கோரி மக்களிடம் நாங்கள் வாக்கு சேகரித்தோம். குறித்த இரு விடயங்கள் குறித்து அரசாங்கத்துடன் சேர்ந்து செயற்படுகின்ற ஒரு சாத்தியப்பாட்டை மேற்கொள்கின்ற சூழல் உருவாக்குவதாகவும் நாங்கள் கூறியிருந்தோம்.
குறித்த இரு விடயங்களிலும் நாங்கள் கவனம் செலுத்துவோம். கிராமிய ரீதியாக மக்களின் குறைகளை கேட்டறிந்து கிராமங்களை முன்னேற்றுவதே நோக்கமாக இருக்கும். மேலும் இனப்பிரச்சினை தொடர்பான விடயங்களை நாங்கள் முன்னுரிமை அடிப்படையில் செயல்படுவதற்கான ஒரு சூழலை உருவாக்குவோம் என்றார். வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்காக அனுர அரசாங்கம் புதிய முயற்சியொன்றை திட்டமிட்டுள்ளது. அதன்படி வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் இருந்து பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ்களின் நகல்களை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் முன்னோடி திட்டமாக தெரிவு செய்யப்பட்ட 7 வெளிநாட்டு தூதரகங்கள் மற்றும் துணை தூதரக பொது அலுவலகங்கள் ஊடாக குறித்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அந்த வகையில் குவைத், ஜப்பான் மற்றும் கத்தார், ஆஸ்திரேலியாவில் உள்ள மெல்போர்ன், கனடாவின் டொரண்டோ, இத்தாலியின் மிலன் மற்றும் துபாயில் உள்ள தூதரகத்தின் தூதரகங்கள் மூலம் இந்த முன்னோடி திட்டம் செயற்படுத்தப்பட உள்ளது. இலங்கையில் பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ்களை பெறுவதற்கு அமைக்கப்பட்ட அமைப்புக்கு ஏற்ப வெளிநாட்டு தூதரகங்கள் மூலம் பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ்களை வழங்குவதற்கு பதிவாளர், பொதுத்துறை மற்றும் வெளியுறவு அமைச்சகத்தால் பராமரிக்கப்படும் EBMD தரவு அமைப்பை மேம்படுத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.